சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவிலில் புரட்டாசி மாத மூன்றாவது சனிக்கிழமை முன்னிட்டு நாயுடு மகாஜனம் சார்பில் பெருமாளுக்கு புஷ்ப அலங்கார சேவை நடைபெற்றது. முன்னதாக கோவில் மண்டபத்தில் உற்சவர் பெருமாளை தாயார்களுடன் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருள செய்தனர். இதனைத் தொடர்ந்து மூலவர் சுந்தரராஜ பெருமாளுக்கு மற்றும் தாயாருக்கும் வண்ண மலர் மாலைகள் கொண்டு புஷ்ப அலங்காரம் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று துளசியால் அர்ச்சனைகள் நடத்தி ஏகமுக தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாளை வழிபட்டனர். இவ்விழாவை நாயுடு மகாஜனம் சங்கம் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் விழாவை செய்திருந்தனர். விழாவை முன்னிட்டு அன்னதானமும் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மைய பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ விஷ்ணு துர்கை அம்மன் திருக்கோவிலில் தனி சன்னதி கொண்டு அருள்பாலிக்கும் ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் சமேத ஸ்ரீ வெங்கடாச்சலபதி பெருமாளுக்கு புரட்டாசி மாதத்தை முன்னிட்டு சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் பெருமாள் தாயாருக்கு புதுப்பட்டு வஸ்திரம் அணிவித்து துளசி மாலைகள் அணிவித்து சிறப்பு அலங்காரம் நடைபெற்றன. தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க கோபுர தீபம், கும்ப தீபம், நாக தீபம் காண்பித்து துளசி கொண்டு அர்ச்சனைகள் செய்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாள் தாயாரை வழிபட்டனர்.